உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி எந்தெந்த நாட்களில் பண வரவுகள் வரும், எந்தெந்த நாட்களில் முயற்சிகள் வெற்றி அடையுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மூணாம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் வருகின்ற 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த ராசியிலேருந்து எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாரு அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய முயற்சிகள்னால தான் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி கிடைக்காது, ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணால் கிடைக்காது, பல முறை முயற்சி பண்ணால் மட்டுமே வெற்றி அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதுவும் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முயற்சிகளையும் செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அதனால் இந்த வருஷம் மீனராசி என்பவர்கள் குரு பெயர்ச்சி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஆலயங்களில், சிவன் கோவிலில் குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது பரிகார ஹோமங்கள் வேள்விகள் நடந்தால் உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை சொல்லி அன்றைக்கி அந்த வேள்வியில் கலந்துக்கிறது மிக சிறந்த பலனை தரும். அதனால் மீன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் தொழில் பண்ணக்கூடியவர்கள் அதிக முயற்சிகளை செஞ்சிங்கன்னா லாபங்கள் உறுதி. நீங்கள் ஒரு விஷயம் ஒரு வாட்டி நான் முயற்சி பண்ணேன் எதுவும் நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா அது எதுவும் நடக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. முயற்சிகளை அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா லாபங்கள் அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா இந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரெட்டிப்பு மடங்கு லாபம் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம்.
அப்போ தொழிலில் ஏற்கனவே மந்தமாக இருக்குது சார், நீங்கள் என்ன சார் இப்போவே தடையாக இருக்குது அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பண வரவுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் திருப்பி கேட்கறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். ஒரு வருஷம் ஒரு வாட்டி கேட்டு சைலண்ட் ஆகிடாதீங்க. அதே போல் புதிய வாய்ப்புகளை துரத்திக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக மீனராசி அன்பர்கள் இந்த வருஷம் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அது வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம் இருக்குது. அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மீனராசி அன்பர்கள் இந்த வருஷம் வேலை மாற்றம் இருக்கும். அந்த வேலை மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். நீண்ட நாளாக ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, அங்கே ஒரு மரியாதை இல்லாமல் இருக்கா சார், ஒரு சம்பள உயர்வு இல்லாமல் இருக்கேன், வாங்கின பணம் உள்ள கடனுக்கு தான் போகுது, எதையும் சேமிக்க முடியலன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு கம்பெனி மாறுங்க. ஏன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு இயற்கையாக ஒரு விஷயம் என்னென்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நீங்கள் கம்ஃபர்டபுளாக செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து வெளியில் வரமாட்டீங்க. அங்கேயே இருந்து அங்கே ஏதாவது கம்மி சம்பளம் கொடுத்தா கூட பரவாயில்லன்னு இருப்பீங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் கஷ்டம்னு வரும்போது ஐயோ நம்ம கம்பெனி மாறிடலாமேன்னு ஒரு எண்ணங்கள் வரும். அதற்கான வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி கால பலன்கள் இருக்க போது நீங்கள் மாற்றம் பண்ணீங்கன்னா நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு கம்பெனி கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக மாறும். அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் 7ஆம் பார்வையை உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பாக்கிய பலன்கள்னால நீங்கள் செய்த வழிபாடின் பலன் காரணமாக, உங்களுடைய குலதெய்வ வழிபாடின் காரணமாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை 5ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல விழப்போகுது. அதனால் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலம். அதே மாதிரி திருமணம் ஆகி சண்டை சச்சரவுல பிரிஞ்சு வாழ்கிறவங்க சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் டைவர்ஸ் ஆகிடுச்சு சார், நான் வந்து வேற ஒரு கல்யாணத்துக்கு வேற ஒரு திருமணம் மறு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் 2 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், 3 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா மறு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய அனுகூலமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. அதனால் வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, என்னென்னா காசு கொடுத்து ட்ரை பண்ணுறவங்க மட்டும் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி எச்சரிக்கையாக அந்த பணம் கொடுத்தா திருப்பி வருமா, வேலை கிடைக்கலாம் கூட திருப்பி வருமான்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு நேச்சுரலாக ஒரு வாய்ப்பு வருது, உங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அனுப்புகிறாங்க, ஏதாவது ஒரு உங்களுக்கு மாற்றம் கொடுக்குறாங்க, இல்லை வேறு கண்ட்ரிக்கு போய் வேலை செய்யுங்க, நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டில் போய் ஒரு வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை ஏற்றுக்குங்க. அது மிகப்பெரிய உயர்வை, பதவி அந்தஸ்தை, நல்ல பேர் புகழ, சம்பள உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாற்றமாக வேலை மாற்றமாக இருக்கும். கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் நிறைய மீனராசி நண்பர்களுக்கு இந்த வாட்டி அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். அதே போல் வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட விஷய துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தேவையில்லாத அலிகேஷன்ஸ், அதனால் நிறைய பேருக்கு ஒரு இடம் மாற்றம் வந்திருக்கும், இல்லை தேவையில்லாத சஸ்பெண்ட் ஆகிருப்பீங்க, மெமோ வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனைகள் தீர்ந்து அப்பாடா இதுக்கப்புறம் நம்மளுக்கு தொல்லை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய, ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போது. அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பேர் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால சில பேருக்கு எனக்கு வந்து அபார்ஷன் ஆகுது, கருத்தங்கலை, டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் இந்த வருஷம் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா லாபங்கள் வரும். அந்த லாபங்கள் உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனைகளுடைய சுமைகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போது. அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான தகராறுகள், பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல தொந்தரவு, இது பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எனக்கு பூர்வீக சொத்து வந்தால் என் கடன் பிரச்சனை தீர்ந்துடும், அதுலேருந்து வர வேண்டிய காசு இருக்குது, அதெல்லாமே நிற்கிது, அதனாலே எனக்கு வந்து ஒரு எந்த ஒரு சேமிப்பும் பண்ண முடியல, வட்டிக்கு வாங்கி நான் கடன் அடைச்சிட்ருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் உண்டு. அதேமாதிரி ஒரு இடம் விற்கணும் ட்ரை பண்ணுறேன், ஒரு வீடு விற்கணும் ட்ரை பண்ணுறேங்க. நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கலாம், இல்லை நான் ஒரு வீடு வாங்கினேன், ஒரு கடன் வாங்கி வாங்கினேன், இப்போ அந்த கடனை கட்ட முடியல, வீடை விற்கலான்னு ட்ரை பண்ணும்போது நடக்க மாட்டேங்குது சார், ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்கன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீடு விற்று அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள், தேவையில்லாத தொந்தரவுகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வருஷமாக கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் முதல்ல சொன்ன மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் உண்டு. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். இல்லை சார் கொஞ்சம் வேலை போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வருத்தப்படாதீங்க, அங்கேருந்து வரணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வெளிநாட்டிலே உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. அங்கே ஏதாவது ஒரு ஊர் மாறிக்கிங்க, இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட் மாறுங்க, இல்லை ஏதாவது வேறு ஒரு கண்ட்ரி மாறுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் அதிகமாக பண்ணணும். மீனராசி என்பவர்களுக்கு முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் என்னென்னா, முயற்சிகள் அதிகமாக பண்ணிங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு செய்யக்கூடியவர்கள் நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதுக்கான அனுகூலமான வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி உறுதி. அதே போல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் எந்தெந்த நாட்களில் பண வரவுகள் வரும் அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, சில நட்சத்திர நாட்கள் சொல்கிறேன், அதை கேலண்டர் நோட் பண்ணி வைங்க. மீனராசி அன்பர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தை மட்டும் கேலண்டர் நோட் பண்ணி வச்சுங்க. அன்னைக்கு பண வரவுகள் கண்டிப்பாக வரும். அதே போல் உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள், நான் ஒன்று நினச்சிட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக அது நடக்கலை, ரொம்ப நாளாக ஒரு இடத்துல பணம் வர வேண்டியிருக்கு அது வரல அப்படின்னா நான் சொல்கிற நட்சத்திர நாட்கள் நோட் பண்ணி வைங்க. மீனராசி அன்பர்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திர நாட்களை மட்டும் கேலண்டரில் மார்க் பண்ணி வைங்க. அன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் முயற்சி பண்ணி வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாட்களாக அடுத்த ஒரு வருஷம் இருக்க போது அதற்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மீனராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தாற்போல ஒரு யோக தசை நடக்குதுன்னா நம்ம சொன்ன பலன்கள் ரெட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எதையும் செய்வது சிறப்பு. சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.